THP நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஈரானை நோக்கி தற்பொழுது ஏராளமான அமெரிக்க கப்பல்கள் வந்துகிட்டே இருக்கு. பல இடங்கள்ல நிறுத்தி வைக்கப்பட்ட கப்பல்கள் ஒரு அணியில திரட்டப்பட்டு ஈரானை நோக்கி வேகமாக வந்துகிட்டே இருக்கு. இந்த எண்ணிக்கையை பார்க்கும்பொழுது மிக நிச்சயமாக ஈரான் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை, அதாவது இறுதி தாக்குதலை நடத்தி முடிக்க போகிறது அமெரிக்கா அப்படிங்கிற அந்த முடிவுக்கு நம்ம தெளிவாகவே வர முடியுது. என்ன காரணம் அப்படின்னா, இவ்வளவு எண்ணிக்கையிலான போர்க்கப்பல்களை அமெரிக்கா வளைகுடா போரின் போது கூட அனுப்பல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஈரான் ஒரு கடினமான இலக்கு அப்படிங்கிறதுனால இவ்வளவு போர்க்கப்பல்கள் வர வேண்டிய தேவை அதுக்கு இருக்கு. இருந்தாலும் இது போருக்கான நடவடிக்கை அப்படின்னு அமெரிக்கா பகிரங்கமா ஒப்புக்கொள்ள மறுக்குது. அமெரிக்கா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே போராட்டத்துல ஈரான்ல வந்து அரசுக்கு எதிரான போராட்டங்கள்ல ஈடுபட்ட அந்த மக்களை வந்துட்டு தண்டிக்க கூடாது, போராட்டக்காரர்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்க கூடாது, அப்படி மரண தண்டனையே ஈரான் அரசு நிறைவேற்றினால் நாங்கள் இதுவரைக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்த நேரிடலாம் அப்படின்னு ட்ரம்ப் வந்து சொல்றாரு. அப்ப இதை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது இவங்க இவ்வளவு போர்க்கப்பல்கள் அனுப்புறாங்க. இவங்க சொல்லக்கூடிய டிமாண்ட் என்ன அப்படின்னா, உள்நாட்டு பாதுகாப்புல வந்து அவங்க தலையீடும் செய்யறாங்க, போராட்டக்காரர்களை நீங்க கொலை செய்யக்கூடாது, இது ஒரு அநாகரிகமான செயல், இது வந்து ரொம்ப பழமையான ஒரு வழக்கம், ஆகையினால இதை வந்து செய்யறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதையெல்லாம் நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது இந்த போராட்டக்காரர்களை ஈரான் தூக்குல போட்டாலும் மரண தண்டனை கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் மிக நிச்சயமாக ஈரான் மீதான தாக்குதல் உறுதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, அந்த போர்க்கப்பல்களுடைய எண்ணிக்கை நமக்கு தெளிவா சொல்லக்கூடிய செய்தி இதுதான். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில உள்ளுக்குள்ள ஈரான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அவங்க ஒரு முழுமையான போருக்கு அவங்களும் தயாராயிட்டாங்க. அவங்க தங்களுடைய தயாரிப்புகளை செஞ்சே முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவங்க தெளிவாவே சொல்றாங்க. நாங்க வந்து போருக்கு தயாராகவே இருக்கோம், ஒரு பக்கம் நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருந்தாலும் அமெரிக்கா மிக நிச்சயமா தாக்குதலை நடத்த போகுதுங்கிற அந்த ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியுது, ஆகையினால நாங்களும் இறுதி போருக்கு தயாராகிறோம் அப்படிங்கிறாங்க. அவங்க யாரோட இறுதி போருக்கு தயாராகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இஸ்ரேலோட அவங்க இறுதி போருக்கு தயாராக ஆகிவிட்டார்கள். இதனால இஸ்ரேல் தன்னுடைய இராணுவத்தை முழு அளவுல திரட்டி ஈரான் மீதான தாக்குதலுக்கு அவங்களும் தயாராகிட்டு இருக்கிறாங்க அமெரிக்காவோட சேர்ந்து. இப்ப இப்படிப்பட்ட இந்த ஒரு தாக்குதலை ஈரான் எப்படி எதிர்கொள்ள போகிறது? ஏன்னா ரெண்டு நாட்டு தாக்குதலை ஈரான் எதிர்கொள்ள போகிறது. ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய தாக்குதலுக்கான ஆயுதமாக அவங்க பிரதானமா பயன்படுத்த போகிறது என்ன அப்படின்னா ஏவுகணையை தான் அவங்க பயன்படுத்த முடியும். இப்ப எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க ஏவுகணையும் பயன்படுத்த முடியும், ட்ரோன்களையும் பயன்படுத்த முடியும், கூடவே சேர்ந்து விமானப்படையும் பயன்படுத்த முடியும். ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிரதானமான பயன்பாடு ஏவுகணை மட்டும்தான். ஏன்னா போர் விமானங்கள்லாம் கூட அவங்க ரொம்ப பழைய விமானங்கள் தான் வச்சிருக்கிறாங்க. அந்த இஸ்ரேலோட நடந்த கடைசியா நடந்த அந்த 12 நாள் யுத்தத்துல கூட இஸ்ரேல் விமானப்படையை பயன்படுத்தினாங்க. ஆனா ஈரான் வந்து விமானப்படையை பயன்படுத்தலை, ஏவுகணை தாக்குதலை தான் அவங்க பயன்படுத்தினாங்க. ஏன்னா பழைய விமானங்கள் அப்படிங்கிறதுனால அதை வந்து அவங்க தவிர்க்கிறாங்க.
அதே சமயம் ஈரான் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளாக இருக்கிறது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், அது அயன் டோமுக்கோ தாடுக்கோ கட்டுப்படாது. அது அதோடைய வேகத்தினால அது வந்து சென்சார் பண்ண முடியாத அளவுக்கு போகிறதுனால அது வந்து அந்த இடத்த நோக்கி குறிப்பாய்ந்து அந்த இடத்த அது சுக்குநூறாக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். இப்ப இந்த ஏவுகணைகளை நம்பித்தான் ஈரான் இருந்து கொண்டிருக்கிறது. ஈரான் கிட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் 2000க்கும் அதிகமான ஏவுகணைகள் அவங்க கிட்ட இருக்கு. ஒரு மாசத்துக்கு 50ங்கிற எண்ணிக்கையில அவங்க தயாரிக்கிறதாக சொல்றாங்க. அதை விட கூடுதலாகவும் தயாரிக்கலாம். ஏன்னா ராணுவ ரகசியங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் பர்ஃபெக்டா எக்ஸாக்டா வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் கூட குறைச்சி அப்படிதான் சொல்லுவாங்க. எல்லா நாடுகளுமே அப்படிதான். அப்ப அவங்க சொன்ன மாதிரி ஒரு கணக்கு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட அந்த மாசத்துக்கு 50 அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு 2000 ஏவுகணை இருக்குன்னு வைங்களேன். இந்த 2000 ஏவுகணைகள் வந்து தீரும் வரைக்கும் மிக நிச்சயமாக ஈரானுடைய தாக்குதல் ரொம்ப கடுமையா இருக்கும். அமெரிக்க போர்க்கப்பல்கள் மேலையும் இஸ்ரேல் மேலையும் மிக தீவிரமான ஒரு தாக்குதலை அது செய்யும் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். தவிர ஈரான் மேல கண்டிப்பா அமெரிக்கா தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம வந்து எப்படி முடிவு பண்றோம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், போன வாரம் வந்து ஈராக்ல இருந்த அமெரிக்கா ராணுவ தளத்தை வந்து அவங்க ஈராக் கிட்ட விட்டுட்டு வெளியே போனாங்க. பல வருஷமா ஈராக் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, இந்த ராணுவ தளத்தை எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க, நீங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அமெரிக்கா வந்து விடாப்பிடியா அவங்க வந்து அங்கேயே தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஈரானுடைய முக்கியமான ராணுவ தளபதி காசிம் சுலைமான் அவர்கள் கொல்லப்பட்ட போது கூட, எங்க ஈராக்லயே கொல்லப்பட்டார், அந்த சமயத்துல கூட ஈரான் அரசாங்கம் வந்து அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவிச்சு நீங்க இங்க இருந்து வெளியே போகணும் அப்படின்னு அபிஷியலா சொல்லி கூட வெளியே போக முடியாது அப்படின்னு வந்து நின்ன இந்த அமெரிக்கா தற்பொழுது தன்னுடைய வீரர்களை முழுவதுமாக அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. தங்களுடைய ஒட்டுமொத்த ஆயுதங்களையும் அங்க காலி பண்ணிட்டு ஈராக்குடைய ராணுவம் கிட்ட அந்த இடத்த ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஈரானுடைய தாக்குதல் மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு அவங்களும் எதிர்பார்க்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மிக நிச்சயமாக தாக்குதலை அமெரிக்கா உறுதி செய்து விட்டது. அதுக்கு ஒரு காரணமாக இந்த போராட்டக்காரர்களை நீங்க வந்து தூக்க போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே தவிர, அவங்க தூக்கில போட்டாலும் போடலனாலும் மிக நிச்சயமாக இவங்க போரை துவங்கி விடுவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல எந்த விதமான ஒரு சந்தேகமும் வேண்டாம். தவிர இஸ்ரேலுடைய சேனல் 12 அவங்க ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. மத்திய கிழக்கை நோக்கி வந்துகிட்டு இருக்கிற இந்த அமெரிக்க போர்க்கப்பல்கள் அவங்க நிலை கொண்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் முழுமையான போர் தயாரிப்புகளை விரைவாக மிகச் சில நாள்ல செஞ்சு முடிச்சு உடனடியாக அவர்கள் தாக்குதலை தொடங்கி விடுவார்கள் அப்படின்னு வந்து இஸ்ரேலுடைய சேனல் 12 வந்து செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஈரானுக்கு வந்து யார் யார் உதவுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஏன்னா அமெரிக்கா வந்து தாக்குதல் நடத்தும் பொழுது இஸ்ரேலும் இந்த போர்ல வந்து சேர்ந்துக்குவாங்கிறதுல வந்து டவுட் இல்லை. கண்டிப்பா ரெண்டு பேரும் இணைந்துதான் ஈரானை வந்து தாக்குதல் பண்ணுவாங்க. அதே சமயம் ஈரானோட யார் இணைகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அபிஷியலா எந்த நாடும் இணைகிற மாதிரி தெரியல. ஆனா அவங்களுக்கு பின்னணியில சைனாவும் ரஷ்யாவும் இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும் உறுதியா தெரியுது. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில கூட ஏராளமான இராணுவ உபகரணங்களையும் ஆயுதங்களையும் சைனா வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதாவது அவங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய இராணுவ விமானத்துல வந்து இந்த ஆயுதங்களை வந்து அவங்க கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. நிக்காம விமானம் வந்து வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி ரஷ்யாவும் ஏகப்பட்ட ஆயுதங்களை கொடுத்துருக்குறாங்க. S-400ங்கிற மாதிரியான அந்த தற்காப்பு செய்யக்கூடிய அந்த உபகரணங்களையும் கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஈரானுக்கு பின்னாடி இந்த ரெண்டு பெரும் நாடுகள் நின்றுகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி அவங்க அபிஷியலா இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை அமெரிக்கா ஈரானை தாக்கினால் நாங்கள் இந்த பிராந்தியம் முழுமையும் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்களை தாக்குவோம் அப்படின்னு அவங்களும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ஹவுத்திகள் தாக்குனது எல்லாமே அந்த செங்கடலை ஒட்டி வரக்கூடிய இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய கப்பலை தான் அவங்க தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க அறிவிச்சிருக்கக்கூடிய விஷயம், பிராந்தியத்துல எங்க இருந்தாலும் நாங்க உங்களை அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது நாம எப்படி புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னா, இன்னும் சில நாட்களில் போர் தொடங்கிருச்சு அப்படின்னு சொன்னாக்க அந்த அரேபிய கடல் அல்லது அந்த பாரசீக வளைகுடா கடல் பகுதிகள் முழுமையாக பற்றி எரிய போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாம் தெளிவாக இந்த இடத்துல தெரிந்து கொள்ள முடிகிறது. கூட இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, இஸ்ரேலுடனான இறுதி போரை வந்து நாங்க வந்து துவங்கிடுவோம் அப்படின்னு வந்து ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. ஈரான் வந்து இது அபிஷியலா சொல்லலை. இந்த தகவலை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, காமேனி அவர்களுடைய மூத்த ஆலோசகர் யஹ்யா ரஹீம் சஃபாவி அப்படிங்கிறவர் இந்த தகவலை சொல்லியிருக்காரு. நாங்க இறுதி போரை துவங்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது, இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. யுக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து அமெரிக்காவுடைய இந்த ஈரான் மீதான தாக்குதல் சரி அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய நாட்டை வந்து இன்னொரு நாடு தாக்கும் பொழுது எங்க நாட்டை காப்பாத்துங்கன்னு உதவி கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாட்டுடைய தலைவர் இன்னொரு நாடு அமெரிக்காவால் தாக்கப்படும் பொழுது மட்டும் அது சரி அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம். ஜெலன்ஸ்கியை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, மிக நிச்சயமா இவர் வந்து இவங்களுடைய கைபொம்மை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, இவ்வளவு பதட்டங்கள் நிறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஈரானுடைய வான்வெளிகள் அடிக்கடி மூடப்படுகிறது, தற்பொழுதும் மூடப்பட்டிருக்கிறது. லுஃப்தான்சா ஃபிளைட் வந்து முழுசாவே அவங்க வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. மார்ச் மாசம் வரைக்கும் நாங்க ஈரானுக்கு வந்து விமானங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் சில விமான நிறுவனங்களும் இந்த அறிவிப்பை செய்துகிட்டு இருக்கு. ஈரானும் அடிக்கடி தன்னுடைய அந்த வான்பரப்பை மூடுறதும் திறக்கிறதுமா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தீவிரமான பதட்டம் உச்ச கட்டத்துல இருந்துகிட்டு இருக்குங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுல எல்லாருக்கும் பொதுவா ஒரு கேள்வி வந்து ஒண்ணு வருது, மூன்றாவது உலகப் போர் வருமா ஈரானை தாக்குனா அப்படின்னு. ஈரானை தாக்குனா மூணாவது உலகப் போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. பிராந்திய யுத்தமா இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை அந்த ஏற்கனவே இப்போ இருக்கக்கூடிய அந்த கோமேனி அரசாங்கம் வந்து கவிழ்க்கப்பட்டது அப்படின்னு சொன்னாக்கா, நிலையில்லாத அரசாங்கம் வர்றது மட்டும் இல்லாம இந்த எல்லைகள் எல்லாமே முழுமையாக உடைக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா இந்த போர் வந்து பிராந்தியம் முழுவதும் உள்நாட்டு யுத்தமாக பரவுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது தீவிரமான நிலையில்லாத அரசியலை நோக்கி இது மத்திய கிழக்க முழுசாவே திருப்புறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது எப்படி இப்போ சிரியால இருந்துகிட்டு இருக்கோ, எப்படி ஈராக்ல வந்து ஒரு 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 ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு அரசாங்கம் இருந்துகிட்டு இருக்கோ, அது மாதிரியான ஒரு சூழல் ஈரான்ல இருந்து மத்திய கிழக்கு வரைக்குமே பரவுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி மூன்றாவது உலக யுத்தம் அப்படிங்கிறது கிரீன்லாந்து பிரச்சனையில வேணா வரலாமே தவிர ஈரானுடைய பிரச்சனையில இருந்து வருமாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா மத்திய கிழக்கு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரிகிறது. தாக்குதல் உறுதி, ஈரான் மீதான தாக்குதல் உறுதி. அதை வந்து அமெரிக்கா பொய் சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க, ஆனா கண்டிப்பா ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும் இப்போதைக்கு தெளிவாக தெரிகிறது. ஈரானை நோக்கி வரக்கூடிய போர்க்கப்பல்களுடைய எண்ணிக்கையை அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டு விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை நமக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் உணர்த்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கிறோம். இறைவன் நாடினா நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.